அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள வி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் மன்றத்தின் தொடக்க விழா என்ற பெயரில் கோவை கொடிசியா மைதானத்தில் மக்கள் நீதி மய்யத்தினர் நடத்திய பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் இரண்டாம் கட்ட வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யத்தின் நாடாளுமன்ற தேர்தல் பிரமாணத்தை வெளியிட்டார். கடந்த 20ஆம் தேதி புதுச்சேரி உள்ளிட்ட 21 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்தார் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன். மற்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யார் யார், கமலஹாசன் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் நிறையவே இருந்தது. இந்த நிலையில் கோவையில் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் மன்றத்தின் தொடக்க விழாவை வெகு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருந்தனர் மக்கள் நீதி மய்யத்தினர். மக்கள் திரளை இரண்டாக பிரித்து நடுவே அமைக்கப்பட்டிருந்த நடைமேடையின் வாயிலாக என்ட்ரி கொடுத்த கமலஹாசன் மக்களின் கரகோஷத்துக்கு மத்தியில் கட்சியின் கொடியை ஏற்றினார். அதனையடுத்து விழா தொடங்கியது. தலைமை உரையாற்றிய கட்சியின் துணைத் தலைவர் மகேந்திரன், பல விஷயங்களுக்கு பெயர் போனது கொங்கு மண்டலம். இந்த புது அரசியல் மாற்றமும் இங்கிருந்து தான் தொடங்குகிறது. ஊழல் கட்சிகளே வெளியேறுங்கள் என்கின்ற முழக்கத்தை இங்கிருந்து ஆரம்பிக்கப் போகிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதவர்களும் வெளியேற வேண்டும். சிலர் கொங்கு மண்டலத்தை தங்களது கோட்டையாக நினைக்கிறார்கள். ஆகையால் இங்கிருந்து தான் மாற்றத்தை ஆரம்பிக்க வேண்டும். பெரிய கட்சிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் 20 தொகுதிகளில் தான் போட்டியிடுகிறார்கள். ஆனால் நாம் 40 தொகுதியிலும் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளோம். இடைத்தேர்தலிலும் 18 வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளோம். மாற்றம் ஆரம்பமாக போகிறது என்றபடி அமர்ந்தார். இறுதியாக பேசிய கமலஹாசன், திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் பிஜேபி அதிமுக ஆட்சியிலும் நடந்த அவலங்களை வீடியோவாக வெளியிட்டு, இதையெல்லாம் மக்கள் மறந்துவிடக்கூடாது, கேள்வி கேட்க வேண்டும். நீங்கள் கேள்வி கேட்காவிட்டாலும் நான் மேடைதோறும் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்றவர், மக்கள் நீதி மய்யத்தினரை வெற்றி பெற வைத்த பிறகு அவர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்றால் அவர்களை நீக்குவதற்கு நீங்கள் 5 ஆண்டுகள் காத்திருக்க தேவையில்லை. மக்கள் தரப்பிலிருந்து ஒரு குழு, பிரநிதி தரப்பிலிருந்து ஒரு குழு மற்றும் நான் கூடி விசாரிப்போம். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களின் ராஜினாமா கடிதம் உங்களை தேடி வரும். வெற்றி பெற்றதுமே அவர்கள் போடும் முதல் கையெழுத்து அந்த உறுதிமொழிக்குத்தான் என்று அதிரடி கிளப்பினார். தொடர்ந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் சுத்தமான குடிநீர் வசதி 5 ஆண்டுகளில் வழங்கப்பட்டு தண்ணீரை விலை கொடுத்து வாங்கும் அவலம் அகற்றப்படும். 5 ஆண்டுகளில் 50 லட்சம் பேருக்கு வேலை, வறுமை கோட்டிற்கு கீழில் இருக்கும் 60 லட்சம் குடும்பங்களின் வறுமையை அகற்றுவோம். குடிசைகளில்லா தமிழகம் காண்போம். தமிழகத்தின் மொத்த பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்த விவசாயம் மற்றும் தொழில்துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்படும். பெண்களுக்கு விவசாயம் உட்பட அனைத்து துறைகளிலும் ஆணுக்கு நிகரான ஊதியம் வழங்கப்படும். ஊழலுக்கு எதிராக இருக்கும் பல் இல்லா லோக் ஆயுக்தா சட்டத்தை இன்னும் வலிவாக்கி லோக் ஆயுக்தா அதிகாரிகளை நியமிப்போம் என்கின்ற 7 உறுதிமொழிகளையும் கூட்டாட்சி முறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன், விவசாய நலன், மக்கள் நலன் உள்ளிட்ட 7 முக்கிய துறையின் கீழ் பிரகடனங்களை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டார். Kanchipuram M Thangaraj, Tiruvannamalai R Arul, Arani V Shaji, Kallakurichi H Ganesh, Namakkal R Thangavelu, Erode Saravanakumar, Ramanathapuram J Vijayabaskar, Karur doctor Hariharan, Perambalur V Arulprakasam, Thanjavur Sampath Ramadoss, Sivaganga Snehan, Madurai M Azhagar, Then Chennai R Rangarajan, Cuddalore V Annamalai, Virudhunagar V Muniyasamy, Tenkasi K Muneeswaran, Tiruppur V A Chandrakumar, Pollachi R Moogambigai Rathinam, Coimbatore doctor R Mahendran உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களை அறிவித்தார். அதனையடுத்து சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர்கள் பட்டியலை வாசித்தார். Poonamallee Poovai Jagadish, Perambur V Priyadarshini, Thiruporur Karunakaran, Sholinganallur Malairajan, Gudiyatham Venkatesan, Ambur Nandagopal, Hosur Jayapal, Pappireddipatti M Nallathambi, Arur Kuppusamy, Nilakottai R Chinnadurai, Thiruvarur Arun Chidambaram, Thanjavur Duraiarasan, Manamadurai Ramakrishnan, Andipatti Thangavelu, Periyakulam Prabhu, Sattur Sundarraj, Paramakudi Ukkirapandian, Vilathikulam Natarajan, Sriperumbudur வழக்கறிஞர் ஸ்ரீதர் ஆகியோரை வேட்பாளராக அறிவித்த கமல், இதில் கமலஹாசன் பெயர் கிடையாது. பல்லக்கில் ஏறி அமர்வதை விட பல்லக்கை தூக்கி சுமப்பதை பெருமையாக நினைக்கிறேன் என்று முடித்தார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இப்போ நடக்க போகிற தேர்தலில் யாருக்கு வெற்றி கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மக்கள் நீதி மய்யம் கட்சி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.